உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே குழுவின் சார்பாக இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் இரக்கமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. கடந்த நாளில் நாம் வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பதினோரு வசனங்களுக்கான முன்னுரையை பார்த்தோம். இந்த நாளில் நாம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து இருபத்தோரு வசனங்களுக்கான முன்னுரையைத்தான் படிக்கப் போகிறோம். இந்த வெளிப்படுத்தல் வசன பகுதியானது அநேகரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுமான அர்மகெதோன் யுத்தம் பற்றி சொல்லுகிறது. அர்மகெதோன் என்ற வார்த்தையை கேட்ட உடனே நாமகரண சபையாருக்கு ரொம்ப ஏதோ குசியாயிடுவாங்க. மற்றதெல்லாம் உருவகம் எடுத்துக்குவாங்க, இதை மட்டும் நேரடியான யுத்தம் என்று சொல்லி அநேக கட்டுக்கதைகளை கற்ற தவறான உபதேசம் இங்கிருந்தான் அவங்க பரப்புறாங்க. இந்த யுத்தமானது பூமியின் மீது ஊற்றப்பட்ட தேவனுடைய கோப கலசத்தின் கடைசி ஏழு வாதைகளுள் ஆறாவதின் உயர்பட்சமான வாதையாக இந்த அதிகாரத்தில் உள்ளது. பனிரெண்டாம் வசனத்தில் ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐபிராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். இப்ப என்ன நடந்தது என்றால், அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாக்கும்படி அந்த ஐபிராத்தின் நதியின் தண்ணீர் வந்து வற்றி போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஐபிராத்தின் நதியின் தண்ணீர் வற்றி போவதிலிருந்து எது ஆரம்பிக்கிறது என்றால் வாதை ஆரம்பமாகிறது. ரோம சாம்ராஜ்யத்தின் கிழக்கு எல்லை பகுதியில் இந்த ஐபிராத் இடம்பெற்றிருந்தது. கிழக்கிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழியை ஆயத்தம் ஆயத்தமாக்கும்படி நதியின் தண்ணீர் வற்றி போனது மிக முக்கியமாக இடம்பெற்றிருக்கிறது. பழங்கால ரோமின் நாட்களில் ஐபிராத்து டைகிரிஸ் நதிகளுக்கு அப்பால் கிழக்கில், அதாவது இன்றைய ஈரான் இருக்கும் பகுதியில் இருந்தது. பர்தியா ராஜ்யம் மேதியா, பெர்சியா மற்றும் கிரேக்க சாம்ராஜ்யங்களால் ஆளுகை செய்யப்பட்டதற்கு பிறகு பர்தியா வந்து கிமு இருநூற்றி எண்பதில் சுதந்திர ராஜ்யமாக ஆயிற்று என்று சொல்லப்படுகிறது. இது ரோமர்களால் ஒருபோதும் மேற்கொள்ளப்படவில்லை என்று நம்பப்படுகிறது. நமக்கு தெரியாது, சரித்திர ஆய்வுல அப்படி சொல்லப்படுகிறது.
இது ஒரு வல்லமையான ஒரு ராஜ்யமாக வளர்ந்து வந்தது என்று சொல்லப்படுகிறது. பல ஆண்டுகளாக ரோமர்களும் இந்த பார்த்தியர்களும் நிறைய யுத்தங்களை செய்ததாகவும் நம்பப்படுகிறது. சரி, இது ஒரு பகுதியாக இருக்கட்டும். ஆறாம் தூதனால ஊற்றப்பட்ட வாதையானது கிழக்கிலிருந்து ஐபிராத்தின் நதியின் வழியாக ரோம எல்லைக்குள் வருவதற்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறதாக இது சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்தாவிகள் புறப்பட்டு வருவதை வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே யோவான் காண்கிறார். வலுசர்ப்பமானது பெரும்பாலும் நாம வேதாகம ரீதியாக என்ன குறிக்கிறோம் என்றால் சாத்தான் என்றுதான் பேசப்படுகிறது. வெளிப்படுத்தல் பனிரெண்டு ஒன்பதுல இது இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை உடையவர் உடையவர்களிடத்திலிருந்தும் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களிடத்திலும் யுத்தம் செய்ய போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இதை நாம் நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த மிருகமானது சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்ததும் வலுசர்ப்பத்தினாலே தன்னுடைய பலம், சிங்காசனம், மிகுந்த அதிகாரம் ஆகியவை கொடுக்கப்பட்டதுமாயும் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவைகளை கொலை செய்யறதுமாய் இருக்கு, கொன்று கொன்று போடுகிறதாக இருக்கிறது. பூமியிலிருந்து எழும்பி வந்த அந்த மிருகமே கள்ளத்தீர்க்கதரிசி. உலகம் முழுவதும் மிருகத்தின் சொரூபத்தை உண்டாக்கும்படியும் வணங்கும்படியும் செய்து அதன் முத்திரையும் அதன் நாமத்தின் லக்கத்தையும் தரித்துக் கொள்ளும்படி அது செய்திருக்கிறது. வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் பன்னிரெண்டுல இருந்து பதினெட்டு வரைக்கும் அது வாசிக்கும் போது நமக்கு தெரிகிறது. இங்கே வெளிப்படுத்தல் பதினாறு பதிமூணில் சாத்தானுடைய தீமையான நோக்கங்களை நிறைவேற்றும்படியாய் மிருகத்தோடும் கள்ளத்தீர்க்கதரிசியோடும் சேர்ந்து பிசாசு கிரியை நடப்பிக்கிறதை நாம பார்க்க முடியும். இவைகள் ஒவ்வொன்றின் வாயிலிருந்தும் தவளைகளுக்கு ஒப்பான அசுத்தாவிகள் புறப்பட்டு வந்து மோசே நாட்கள்ல தேவன் எகிப்தின் மீது கொண்டு வந்த இரண்டாம் வாதையை இது நினைவுபடுத்துகிறது. தவளையே சொல்றான்னு எனக்கு தெரியல, ஒருவேளை அந்த வாதையை ஒப்பிட்டு பேசுவாங்களா இருக்கலாம். யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினஞ்சு, அதாவது அந்த வாதையில தவளை வாதைகள் ஒன்று இருக்கிறது இல்லையா, அதை பத்தி பேசுது.
இப்போ சில தெரியாத காரியங்களை நம்மால சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வெளிப்படுத்தலை நம்ம சொல்லும் பொழுதும் மிகுந்த கவனமாயும் பயத்தோடும் கூட்டுதல் குறைத்தல் செய்யாதபடியும் நாம் படிக்க வேண்டியிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினாறு பதினான்காம் வசனத்திலே தவளை கொப்பாக இந்த மூன்று அசுத்தாவிகளும் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள் அவைகள் பூலோகம் எங்கும் உள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படி அது புறப்பட்டு போகிறதாக என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எதுக்கு போகிறது என்றால், ஜனங்களை இன்றைக்கு பாருங்க வஞ்சிக்கும்படி கள்ளத்திற்கதரிசிகள் பொய்யான அற்புதங்களை செய்தது போல வெளிப்படுத்தல் பதிமூன்று பதிமூன்று பதினாலு பதினாறாம் அதிகாரம்
The person you have called is speaking to someone.
தவறான இன்றைக்கு மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதம் செய்கிறேன்னு சொல்கிறாங்க, அது எல்லாமே பொய் தாங்க. எல்லாமே ஒரு மாயத்தனமான பொய்யான காரியங்கள். எதுவும் மெய்யான அற்புதங்களை இன்றைக்கு நடப்பதில்லை. தேவன் அப்படி யாருக்கும் சாட்சியும் கொடுப்பதில்லை. பொய்யான அடையாளங்கள் அற்புதங்கள் மூலமாக தேவன் சாட்சி கொடுத்து அதை நிரூபிக்க இன்றைக்கு முயற்சி செய்வதும் இல்லை. அவைகளெல்லாம் உபாகமம் பதிமூணாம் அதிகாரம் படித்து பார்த்தீங்கன்னா, சோதனைக்காக நாம் இருதயமோ தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோமா இல்லையா என்று கண்டுபிடிப்பதற்காகத்தான் அது பெரும்பாலும் பதிவு பதிவில் இருக்கிறது. அதை பார்த்து இன்றைக்கு நாம மனம் மாறணும் அல்லது தேவன் அதுக்கு சாட்சி கொடுக்கிறார் என்று போல நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ இன்றைக்கு அதே போல பிசாசுகளும் அற்புதங்களை இன்றைக்கு பொய்யான காரியங்கள் இருக்கிறது. இவைகள் உண்மையான அற்புதங்களாக இருக்க முடியாதுங்க. ஏனென்றால் உண்மையான அற்புதங்களை செய்யும்படியான வல்லமை தேவனிடத்திலிருந்து தான் வர முடியும். இப்போ தேவனுடைய வல்லமை சாத்தானுக்கும் பிசாசுக்கும் கள்ளத்திற்கேசலுக்கும் சாட்சியாக கொடுக்க மாட்டார். ஒருவேளை வேற நோக்கங்களுக்காக அனுமதிக்கலாம். சாத்தானுடைய தூதர்கள் பொய்யான அற்புதங்களை செய்வார்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுலேருந்து பத்து நம்ம வாசிக்க முடியும். இந்த பிசாசுகள் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் யுத்தம் என்றழைக்கப்படுகிற மகா யுத்தத்திற்கு அவைகளை கூட்டி சேர்க்கும்படியாக பூலோகம் எங்கும் உள்ள ராஜாக்களிடம் இது செல்லுகிறது. வெளிப்படுத்தல் பதினாறு பதினஞ்சில் கர்த்தரிடத்திலிருந்து வரும் ஒரு எச்சரிப்பு பற்றி சொல்லுகிறது.
இதோ திருடனைப் போல் வருகிறேன் என்று சொல்கிறார். இந்த பகுதியை குறித்து அநேகர் தவறாக புரிந்து விசுவாசிப்பதைப் போல வரப்போகும் யுத்தத்தை சொல்லர்த்த ரீதியிலான யுத்தமாக புரிந்து கொள்ளக்கூடாது என்று தெளிவாகிறது. இன்னும் இது கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மற்றும் உலகத்தின் முடிவுக்கு முன்னோடியானதும் அல்ல. இயேசு இரவிலே திருடன் வருகிற விதமாய் வருவார் என்று நம்ம மத்தேயு இருபத்தி நாலுல, லூக்கா பன்னிரெண்டுல, ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்திலெல்லாம் நாம வாசிக்க முடியும். ஒரு திருடன் தன்னுடைய வருகையை முன்கூட்டி அறிவிப்பதில்லை, அவன் வருவதற்கான அடையாளத்தை கொடுப்பதும் இல்லை. வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரத்தின் ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தில் இதை தெளிவாக கூறுகிறார். கிறிஸ்துவின் வருகை ஒரு திருடன் வருகை வருகை போலிருக்குமாதலால் அவருக்கு வருகைக்கு முன்பாக அர்மகெதோன் என்னும் இடத்தில் சொல்லர்த்த ரீதியிலான ஒரு யுத்தம் இருக்க போவதில்லை என்று நமக்கு தெளிவாக தெரியும். அவருடைய வருகைக்கு எச்சரிக்கும்படியாக அர்மகெதோன் யுத்தம் என்றெல்லாம் இந்த அடையாளம் எந்த விதமாக பேசப்படுகிறது என்பதை பார்க்கிற பொழுது உருவகமாக இருக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். வசனம் பதினைந்து வெளிப்படுத்தல் புஸ்தகத்தின் மூன்றாவது ஆசீர்வாதத்தை நமக்கு அறிவிக்கிறது. தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடி விழித்துக்கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். பாக்கியவான் நம்ம ஏழு வசனங்களுக்கு மேல படிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப இது மூன்றாவதா இது இருக்கிறது. தங்கள் வஸ்திரங்களை கரைபடுத்தாதவர்கள் வெண் வஸ்திரம் தரிக்கப்பட்டு கிறிஸ்துவோடு கூட நடப்பார்கள். நம்ம வெளிப்படுத்தல் மூன்று நாலுல இருந்து ஐந்துல படிச்சிருக்கிறோம். லவோதிக்கேயா சபையார் வந்து ஆவிக்குரிய ரீதியில் நிர்பாக்கியம் உள்ளவங்களா இருக்காங்க, பரிதபிக்கப்படத்தக்கவங்களா இருக்காங்க, தரித்திரமா இருக்காங்க, குருடா இருக்காங்க, நிர்வாணியமா இருக்காங்க. ஆகவே இயேசு அவர்கள் உடுத்திக் கொள்வதற்கு தன்னிடத்தில் வெண் வஸ்திரங்களை வாங்கிக் கொள்ளும்படிக்கு ஆலோசனை சொல்றார். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல வாசிக்க முடியும். இயேசு நமக்காக தரித்திரம் அடைஞ்சிருக்காரு, அப்போஸ்தலர்களும் தரித்திரம் அடைஞ்சிருக்காங்க, சீசர்களும் தரித்திரம் அடைஞ்சிருக்காங்க, இவங்களும் தரித்திரம் அடைஞ்சிருக்காங்க. எல்லா தரித்திரமும் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம கவனமா படிக்க வேண்டிய அவசியமும் இருக்கு. இது இழந்து போன தரித்திரமாக இருக்கிறது. அப்போ வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினொன்னு, ஆட்டுக்குட்டியானவர் ரத்தத்தாலே அவர் அங்கிகள் வெள்ளையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களின் நீதியாயிருக்கிறது. இது நீங்க பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்க முடியும். நீதியின் வஸ்திரம் தரிக்கப்பட்டு ஆயத்தம் உள்ளவர்களாக கிறிஸ்துவின் வருகைக்கு காத்திருப்பது கிறிஸ்தவர்களுக்கு மிக அவசியமாயிருக்கிறது. நீதியான கிரியைகளை நடப்பிப்பதன் மூலம் இதை சாத்தியமாக்க முடியும். ஒன்று யோவான் மூன்று ஏழு நம்ம வாசிக்கிறோம். நீதியான கிரியை என்பது தேவனுடைய கட்டளைகளை கைக்கொள்வதாகும்.
அப்போ அவருடைய சித்தத்தின்படி செய்கிற உண்மையுள்ள ஊழியக்காரர்கள் நிச்சயமாக இருப்பாங்க, அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க என்று இயேசு சொல்றார். அப்போ வெளிப்படுத்தல் பதினாறு பதினைந்தில் நாம் நிர்வாணமாய் நடந்து மானம் காணப்படத்தக்கதாக நடக்கக்கூடாது என்று எச்சரிக்கிறது. வசனம் பதினாறில், அதாவது பதினாறு பதினாறுல, அப்பொழுது எபிரேய பாஷையில அர்மகெதோன் என்னப்பட்ட இடத்தில் அவர்களை கூட்டி சேர்த்தான் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா வாதைகளும் தேவனுடைய கோபத்தை கொண்டிருப்பதாலும் சாத்தான், அதாவது பிசாசு, துன்மார்க்கர் போன்றோருக்கு தேவனுடைய திட்டத்தில் அவர்களுக்குரிய பங்கிருந்தாலும் அவை தேவனால் ஏற்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டு அனுமதி அளிக்கப்படுகிறது. இப்படி சொல்லுவது அர்த்தமுள்ளதா இருக்கும். எபிரேய மொழியில அர் என்பதற்கு ஒரு மலை அல்லது மலைத்தொடர் என்று பொருள். அது அர்மகெதோன் சொல்றாங்க இல்லையா, அதுக்காக சொல்றோம். அர் என்ற என்பதற்கு ஒரு மலை அல்லது மலைத்தொடர் என்று பொருளாகிறது. மெகிதோ என்பது இஸ்ரவேலில் உள்ள ஒரு இடத்தின் பெயர். அர்மகெதோன் என்பது நேரடி பொருள். மெகிதோவின் மலை என்பது அந்த இடத்தில் கிழக்குத்திய ராஜாக்களும் உலகத்தின் ஏனைய ராஜாக்களும் யுத்தத்திற்காக கூடுவார்கள். வசனங்கள் பன்னிரெண்டிலிருந்து பதினாறு வரைக்கும் பல அடையாளங்கள் உபயோகப்படுத்தப்படுகிறது. இது உருவக ரீதியிலான ஒரு யுத்தத்திற்கு ஆயத்தப்படுவதை விளக்கப்படுகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. சாத்தான் சொல்லர்த்த ரீதியில் வலுசர்ப்பம் இல்லை இல்லையா? ஒரு சொல்லர்த்த ரீதியிலே வலுசர்ப்பமா இல்லை. அது வலுசர்ப்பம் சொன்னாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா வேதவசனத்தின்படி சாத்தான். இன்னும் சொல்லர்த்த முறையிலேன மிருகமோ இரண்டாவது மிருகமோ அப்படி இல்லை, அது ஒரு கள்ளத்திற்குதரிசி என்று புரிஞ்சு கொள்றோம். இது மாதிரி பாபிலோன் பார்த்தீங்கன்னா உருவகமாக நிறைய காரியங்கள் இருக்கிறது என்று முன்னுரையில நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ பதிமூணாம் வசனத்துல தவளைகள் வாயிலிருந்து புறப்பட்டு வந்தன என்று உருவக முறையில் சொல்லப்படுவதைப் போலத்தான் வலுசர்ப்பமும் இரண்டு மிருகங்களும் சொல்லப்படுவதாக நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்போ அர்மகெதோன் யுத்தம் சொல்லர்த்த ரீதியிலானது, அதாவது உண்மையானது என்று வலியுறுத்துபவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கும் போது முழுமையான கண்டிப்பாக ஒத்திருக்க மாட்டார்கள், முரண்பட்டுத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா ஒன்றை சொல்லர்த்த ரீதியாகவும் இன்னொன்றை உருவகமாகவும் எடுப்பது அது கண்டிப்பாக முரணாக இருக்கும். அவர்கள் வலுசர்ப்பம் இரண்டு மிருகம் தவளை போன்றவற்றை சொல்லறுத்த முறையிலானவை என்று நம்புவதில்லை. பாருங்க, அதை நம்ப மாட்டாங்களாமா, இதை மட்டும் நேரடியானது என்று அவங்க நம்புறாங்க. இன்னும் ஐபிராத் நதி இதே முறையில் வற்றி போகும் என்றும் நம்புவதில்லை. இருப்பினும் அர்மகெதோன் யுத்தம் மாத்திரம் நிஜமானது, அதான் நேரடியானது அல்லது சொல்லறுத்த ரீதியானது என்று முடிவு செய்றாங்க. அதை முடிவு செய்யறதுக்கு நாம யாரு?
தேவன் என்ன முடிவோடு சொல்லியிருக்காரோ, என்ன யோசனையோடு சொல்லியிருக்காரோ அந்த யோசனையோடு படிப்பது மேன்மையாக இருக்கும். வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கும்போது உருவக முறையில் சொல்லப்பட்டிருப்பதற்கு சொல்லர்த்த ரீதியில் பொருள் கொள்வது பொதுவாக பெரும்பாலானோர் செய்கின்ற தவறு. நாம கூட இதை கவனமாக தான் ஆராய்ந்து படிக்கணும். இப்போ அர்மகெதோன் யுத்தம் சொல்லர்த்த ரீதியில் இல்லை என்பது வெளிப்படையாக தெரியுமானால் அடுத்த ஒரு கேள்வி, அப்படியானால் அர்மகெதோன் யுத்தம் என்பது என்ன? இது நியாயமான கேள்விதானே. வெளிப்படுத்தல் எழுதப்பட்ட காலகட்டத்தில் ஐபிராத் நதிக்கு அப்புறத்தில் இருந்த கிழக்கித்திய பார்த்திய ராஜாக்கள் யுத்தத்திற்கு வருவது இப்படி உருவக ரீதியில் வெளிப்படையாய் சொல்லப்பட்டிருக்கக்கூடும். வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரத்தில் உள்ள ஏழாம் முத்திரையின் முதல் நான்கு எக்காலங்களை ஊதும்போது நடந்தவற்றிற்கும் வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரத்தின் முதல் ஐந்து வாதைகளுக்கும் இடையே பல ஒற்றுமை இருப்பது போல வரப்போகிற அர்மகெதோன் யுத்தம் பற்றிய விவரிப்பானது வெளிப்படுத்தல் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஐந்தாம் ஆறாம் எக்காலங்கள் ஊதும்போது நடந்த முதல் இரண்டு ஆபத்துகளுக்கு இணையாக உள்ளது. இங்கே பதினாறாம் அதிகாரத்தில் உலகம் அனைத்திலும் உள்ள ராஜாக்கள் இந்த உருவக யுத்தத்திற்கு ஆயத்தம் பண் ஆயத்தமானார்கள். யுத்தமாகிய மெகித் மெகிதோ மலை கூட பொருத்தமான ஒரு அடையாளமாகத்தான் பேசப்பட்டிருக்க கூடும். மெகிதோ நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரத்தின்படி பராக்கிரமம் பாராக்கின் தலைமையின் கீழாகவும், நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரத்தில் கிதியோன் தலைமையின் கீழாகவும் இஸ்ரவேலுக்கு கிடைத்த மகத்தான வெற்றிக்குரிய இடமாக இது எழுதப்படுகிறது. அந்த இரண்டு சம்பவங்களிலும் தேவனுடைய ஜனங்கள் குறைவானவர்களாக இருந்தாலும் தன்னுடைய ஜனங்களை ஒடுக்கின துன்மார்க்கரை தேவன் அழித்து போட்டு அவர் வெற்றி கொடுத்தார். இதுவரைக்கும் நாம பதினாறாம் வசனத்து வரைக்கும் தான் முன்னுரை படிக்கிறோம். இன்னும் அந்த முன்னுரை முடியல. அதில் படித்ததை நம்ம சுருக்கமாக கொஞ்சம் பதிவு செய்வோம். அதாவது இந்த படித்த முன்னுரையில தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பகுதி என்னன்னா, அர்மகெதோன் யுத்தம் பற்றி தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஐபிராத் நதி பற்றி நாம் பார்த்தோம். என்ன பார்த்தோம் என்றால், கிழக்கிலிருந்து ஐபிராத் நதியின் வழியாக ரோம எல்லைக்குள் வருவதை பற்றி விவரிக்கப்படுகிறது. அதாவது வழியை ஆயத்தப்படுவதை ஆயத்தப்படுத்தி படுத்தப்படுவதை பற்றி அது விவரிக்கிறது. அடுத்து கள்ளத்திற்கதரிசிக்கு தொடர்பாக நாம் பார்த்தோம். கள்ளத்தனமானவர்கள் இப்பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருப்பார்கள் நம்முடைய சோதனைக்காக. ஒரு பொய்யமா பொய்யான மாயமான தந்திரமான அற்புதங்களை நடப்பிப்பதன் மூலம் தேவனுடைய ஜனங்களை வஞ்சிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். உருவக ரீதியில் சொல்லப்படாத சொல்லர்த்த ரீதியில் சொல்லப்பட்டதை சொல்லர்த்த ரீதியில் நாம் என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை கவனமாக நம்ம என்ன செய்யணும், படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அர்மகெதோன் இடத்தில் சொல்லர்த்த ரீதியில் ஒரு யுத்தம் நடப்பது போன்று இங்கே நம்ம நேரடியாக புரிந்து கொள்ள, இதை புரிந்து கொண்டோமானால் மற்றதை அப்படித்தான் புரிந்து கொள்ளணும். அப்போ பாபிலோன் எப்படி உருவகமாக மிருகம் மற்ற மற்ற காரியங்கள் எப்படி பேசப்படுகிறதோ, சர்ப்பம் இதெல்லாம் உருவகமான ஒரு காரியமாக இருக்கிறது. அதே போல நாம் உருவகமான சொற்றொடரை நேரடியான சொல்லத்தில் எடுத்துக்கொள்வது தேவனுடைய வார்த்தைக்கு முரண்பட்டதாக காணப்படும். கர்த்தரிசித்தமானால் அடுத்த வாரத்தில் தான் நம்ம அந்த முன்னுரையை முடிக்க முடியும். நாம் தொடர்ந்து பதினேழாம் வசனத்திலிருந்து அந்த முன்னுரைக்கு போவோம். இதுவரை பொறுமையாய் கேட்ட உங்களுக்கு வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வசன ஆய்வு படிக்கும்போது இதை தெளிவாக ஒவ்வொன்றாக நாம் படிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு சித்தமானால் அதுவரை நாம் காத்திருப்போம். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக.